தவெகவுக்கு முட்டு கொடுக்கும் தற்குறிகள் அவசியம் இந்த வீடியோவை பார்க்கணும். இயக்குனர் மாரி செல்வராஜ் அடுத்த தலைமுறைக்கு எதற்காக ஓட்டு போடணும், எப்படி ஓட்டு போடணும் அப்படிங்கிறத தெளிவா அவங்க பாணியிலேயே புரிய வச்சிருக்கிறாரு. அவசியம் பாருங்க, பார்த்து சிந்திச்சு வாக்களியுங்க.
என்ன புரிஞ்சுக்கிட்டு எந்த மாதிரி கட்சிக்கு ஓட்டு போடணும், ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன யோசிக்கணும் ஒன்னு சொல்லிட்டீங்கன்னா ப்ராப்பரா ஓட்டு போட்டுருவாங்க. ஓகே தானே?
ஒரு நல்ல கேள்வி. ஆனால் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு படம் பார்க்க போகிற மாதிரி ட்ரெய்லர் பார்த்துட்டு, ப்ரொமோஷன் பார்த்துட்டு, பாட்டு பார்த்துட்டு, சாங் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு போவோம்ல, அந்த மாதிரி ஓட்டு போடாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் ப்ரொமோஷன் தான் அதிகமாக இருக்குது எல்லாத்துக்குமே, ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து ஃபோனில் ப்ரொமோஷனாக பார்த்துட்டு போய் ஓட்டு போடாதீங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச அண்ணன்கள் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க, உங்களை வழிநடத்தக்கூடிய அண்ணன்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. இவங்க கூட உரையாடுங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் வெறுமனே நம்ம வந்து நம்ம போய் ஒரு ஹோட்டலில் போய் டீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதோ, ஒரு தேட்டரில் போய் டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறதோ கிடையாது. வாக்கு அப்படிங்கிறது வாக்குங்கிறது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்படிங்கும்போது அது நீங்கள் இண்டிவிஜுவலாக தான், ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் வாக்களிப்பீங்க. ஆனால் வாக்களிப்பதற்கு முன்பு நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி கிடையாது. அது ஒரு டிஸ்கஷன், அது ஒரு டிபேட். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அதை பேசணும்.